Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். சுண்டைக்காவை வத்தலை வச்சு தான் ஒரு வத்த குழம்பு பண்ண போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெயை வச்சுருக்கேன் அடுப்பில். இப்போ ஒரு கடாயை போட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் இந்த சுண்டைக்காயை போட்டுக்கலாம். சுண்டைக்காய் போட்டு நல்லா வறு வறுந்ததுக்கப்புறம் சுண்டைக்காய் நல்லா கருப்பாக வறுபடணும். இந்த மாதிரி இந்த மாதிரி வறுத்து எடுத்து பண்ணினா கசக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா கருப்பாக வறுபடட்டும், வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி கருப்பாக வறுபட்டுடுச்சு சுண்டைக்காய். இப்போது அதில் மிளகா வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன். மூணு மிளகா வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பெருங்காயம் போ பெருங்காயம் கட்டி பெருங்காயம் அதுவும் போட்டு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, குழம்புக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். இதை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுப்பட்ட உடனே நல்லா வறுக்கட்டும். பருப்பெல்லாம் செவக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. ம் பருப்பெல்லாம் செவந்துடுத்து அதில் ஒரு அரை தக்காளி திருத்தி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து. இது நல்லா வறுபடட்டும். இது இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் சாதா சில்லி பவுடர், தனியா பவுடர் தனியா பவுடர் ஒரு ஸ்பூன், வீட்லேயே அரைச்ச சாம்பார் பவுடர் ரெண்டு ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா பொடி வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கலாம். காஞ்ச சுண்டைக்காய் வத்தல் போட்டு க வத்த குழம்பு. இதெல்லாம் இப்போது எண்ணெய் பிரித்து மேலே வரட்டும். வந்ததுக்கப்புறம் புளியை ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன், அதை கரைச்சிக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த புளியை இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஜலம் குத்தி கரைச்சி விட்டுக்கலாம்.
இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி கரைச்சி இந்த புளியில் குத்தி கரைச்சி இதில் குத்தலாம். இது நோ கார்லிக் நோ ஆனியன், வெறும் சுண்டைக்காய் வத்தல் போட்டு குழம்பு. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். புளி வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிக்கிறது. கொதிக்கும் போது நம்ம கல் உப்பை சேர்த்துக்கலாம். அதில் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். இது இப்போது நல்லா கொதிச்சிடுத்து. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுண்டைக்காய் வத்த குழம்பு ரெடி. எல்லாரும் இதை வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Simple and tasty. Thanks for வாட்சிங். Bye friends.